இப்போலேருந்தே வந்து நம்ம சிஎஸ்பி எஜுகேஷன் ஹப் அப்படிங்கிற ஒரு தனியான ஆப்பே வந்து நம்ம இப்போ லான்ச் பண்ணியிருக்கோம். இது வந்து ஏற்கனவே இப்போ போட்டித் தேர்வுகளுக்கு பயன்படுத்துகிற யூஜிடிஆர்பி, பிஜிடிஆர்பி, ஆர்ட்ஸ் டிஆர்பி, அது மட்டும் இல்லாமல் நெட் செட் எக்ஸாமினேஷன் இங்கிலீஷ்க்கு எக்ஸ்க்ளூசிவாக அதை நம்ம பண்ணுறோம். அது மாதிரி வந்து ஜென்ரலாகவே வந்து நீங்கள் இந்த இங்கிலீஷ் சப்ஜெக்ட் மூலமாக நீங்கள் படிக்கிறவங்க எல்லாமே இதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். சிஎஸ்பி எஜுகேஷன் ஹப் அப்படிங்கிற சேனலில் இது கம்ப்ளீட்டாக இது வந்து ஆப் ஆப்பாகவே நம்ம ரெகுலராக இது யூஸ் பண்ணுறோம். இதை வந்து எப்படி யூஸ் பண்ணணுங்கிறதையும் நம்ம ரெகுலராக வீடியோவில் சொல்லிடுறோம். இதுக்கான லிங்க் கீழேயும் நான் போட்டிருக்கேன், பாருங்கள். அதே மாதிரி இந்த டேரெக்டாக ஆப்பை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா டேரெக்டாக வந்து கீழே வந்து login with sign up WhatsApp அப்படின்னு கொடுக்கும். இதை டேரெக்டாக கிளிக் பண்ணுங்கள். இன்னொரு மெத்தட் வந்து பார்த்திங்கன்னா உங்கள் மொபைல் நம்பர் கொடுத்து ஓடிபி கொடுக்குறது. வாட்ஸ்அப் மூலமாக எல்லாருக்கும் இருக்கிறனால இதை யூஸ் பண்ணிக்கலாம். இல்லைன்னா நீங்கள் அதை யூஸ் பண்ணலாம். இதை டேரெக்டாக கிளிக் பண்ணிங்கன்னா கீழே உங்களுக்கு சைன் அப் வந்து நீங்கள் இந்த மெத்தட் யூஸ் அனதர் மெத்தடோ இல்லை வந்து உங்களோட வாட்ஸ்அப் மெத்தடையும் நீங்கள் யூஸ் பண்ணலாம். வாட்ஸ்அப் மெத்தட் யூஸ் பண்ணிங்க டேரெக்டாக உங்கள் பேரை கேட்கும். நீங்கள் டேரெக்டாக உங்கள் பேரை நீங்கள் டைப் பண்ணிவிட்டு கீழே வந்து உங்கள் இமெயில் ஐடி வந்து நீங்கள் கொடுத்துடலாம். கொடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கீழே வந்து நீங்கள் டேரெக்டாக நம்பர் போட்டு நீங்கள் கிளிக் பண்ணி வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் உங்கள் வாட்ஸ்அப்லேயே டேரெக்டாக your learning ஆப்லேருந்து உங்களுக்கு ஒரு மெசேஜ் வந்திருக்கும். Send me send message to sign in அப்படின்னு ஒன்று இருக்கும். அதை நீங்கள் டேரெக்டாக நீங்கள் அது மெசேஜில் டேரெக்டாக நீங்கள் வாட்ஸ்அப் கிளிக் பண்ணோன்னே இது இப்படி வரும். இப்படி கிளிக் பண்ணிங்கன்னா உடனே hi there, few more steps to click approve your sign அப்படின்னு சொல்லிட்டு கீழே ஒரு லிங்க் கொடுக்கும். இந்த லிங்க்கை கிளிக் பண்ணிங்கன்னா உடனே உங்களுக்கு ஆப் அப்ளிகேஷன் உங்களுக்கு ஓப்பன் ஆகிடும். இந்த அப்ளிகேஷன் மூலமாக நீங்கள் டேரெக்டாக வந்து என்னென்ன கோர்ஸ் இருக்குது, அது எவ்வளோ ஃபீஸ் இருக்குது, எல்லாமே நீங்கள் அதை டேரெக்டாக பார்க்கலாம். இதில் டேரெக்டாக பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு டிஎன் ஆர்ட்ஸ்க்கு டிஆர்பிக்கு வந்து எவ்வளோ ஃபீஸுங்கிறதையும், அது மாதிரி பிஜி டிஆர்பிக்கு என்ன ஃபீஸு, அதுக்கான டிஸ்கவுண்ட் ப்ரைஸோடு தான் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. அது மாதிரி வந்து உங்களுக்கு வந்து என்டிஏ நெட் எக்ஸாமினேஷனுக்கானது இது மாதிரி நீங்கள் ஃப்ரீயாகவும் இதில் ஃப்ரீ கான்டென்ட்டும் அந்த டெஸ்ட்டு, இது இல்லாமல் இன்னும் நிறையா உங்களுக்கான சாதாரண நோட் புக்கு, அந்த நோட் புக் டைப்பில் உங்களுக்கு வந்து நோட்ஸ் கொடுக்குறதா இருக்கட்டும், அது மாதிரி நிறைய கான்டென்ட் வந்து இதில் ஆட் பண்ணி வச்சுருக்காங்க. உங்களுக்கு நீங்கள் டேரெக்டாகவே இதை நீங்கள் கிளிக் பண்ணி இது மூலமாக நீங்கள் பார்த்துக்கலாம். உங்கள் கோர்ஸ் சேரனாலும் இதில் டேரெக்டாக நீங்கள் கிளிக் பண்ணி இதில் நீங்கள் சேர்ந்துக்கலாம். இது இல்லாமல் கூகுள் ஃபார்மும் கீழே நான் மென்ஷன் பண்ணி கீழே போட்டிருக்கேன். அதை இந்த வீடியோ கீழே லிங்க்கில் நீங்கள் பார்க்கலாம். அதையும் நீங்கள் பார்த்து மறக்காமல் உங்களுக்கு நிறைய பேர் யாரெல்லாம் ப்ரிப்பேர் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். இது மாதிரியான ரெகுலராக நம்ம கோர்ஸும் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதையும் நீங்கள் மறக்காமல் ஷேர் பண்ணி அவங்களையும் ஃபாலோ பண்ண சொல்லுங்கள். All the best for your examination.
இனி வரும் காலகட்டத்தில், அதாவது அரசு கலை மற்றும் அறிவியல் க கல்லூரிகள் மட்டும் இல்லாமல் தமிழ்நாட்டில் இருக்கிற அனைத்து பல்கலைக்கழகங்கள் எல்லாருக்குமே பார்த்து இந்த செ secretary secretary to government higher education அவங்கள்ட்ட இருந்து, ஸோ ரிஜிஸ்டர் ஆஃப் எல்லா யூனிவர்சிட்டிஸ், அவங்க commission of technical education, college education, state council for டான்ஷியாக இருக்கட்டும், அதில் எல்லாருக்குமே வந்து ஒரு கன்ஃபர்மேஷனாக ஒரு மீட்டிங் ஒன்று போட்டிருக்காங்க. அந்த மீட்டிங்கில் அவங்க பேசிய முடிவெடுக்கப்பட்ட விஷயங்களை இம்ப்ளிமெண்ட் பண்ணுறது விதமாகவும் இதை பற்றி சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து ஒரு பெரிய லாங் திங். பதினஞ்சு மே பதினஞ்சாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்றைக்கி வந்து under chairmanship of secretary of government of higher education டிபார்ட்மெண்ட்டில் மீட்டிங் போட்டிருக்காங்க. So all registrar of all universities எல்லாருமே நடந்திருக்கு. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா Commission of College Education and Technical Education and Registrar of all universities, so இவங்க எல்லாமே மீட்டிங் மீட்டிங்கில் இருந்திருக்காங்க. இதில் முத முதல்ல பேசப்பட்ட விஷயங்களில் வரிசையாக உள்ள விஷயங்களை ரொம்ப ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக சீக்கிரமாக சொல்லிடுறேன். Secretary to government, so higher education பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா இம்ப்ளிமெண்ட் நான் முதல்வன் ஸ்கீம் வந்து எல்லா யூனிவர்சிட்டிலையும், ஸோ அதில் வந்து லோ நம்பர் ஆஃப் பிளேஸ்மெண்ட் மட்டும் இருக்குது. அதில் வந்து சம் சில யூனிவர்சிட்டிஸில் அதை வந்து இன்னும் ரெவ்யூ பண்ணி இன்னும் நிறைய பேருக்கு வந்து வேலைவாய்ப்பு கொடுக்கணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி செக்ரட்டரி ரெஜிஸ்டர் எல்லா யூனிவர்சிட்டிஸ்லேயும் இருக்கிறவங்க வந்து ஒரு செக்டர் ஆஃப் எம்ப்ளாய்மெண்ட்டை வந்து ஐடென்டிஃபை பண்ணி அவங்களுக்குன்னு ஒரு சரௌண்டிங் ஆஃப் அவங்கள யூனிவர்சிட்டி அஃபிலியேட்டட் காலேஜஸ் அவங்களுக்கு நெசசரி ஸ்டெப் எடுத்து ஸ்டூடெண்ட்டை வந்து அவங்களோட பிளேஸ்மெண்ட்டை இம்ப்ரூவ் பண்ணணும். அதே மாதிரி ரெஜிஸ்ட்ரார் எல்லாருமே பார்த்திங்கன்னா அவங்க வந்து ரெகுலர் இன்ஸ்பெக்ஷன் வந்து ஒரு இம்ப்ளி நான் முதல்வன் இம் இம்ப்ளிமெண்டேஷன் வந்து அஃபிலியேட்டட் காலேஜஸில் எல்லாத்துலேயும் பண்ணுறதுக்கு இன்ஸ்பெக்ஷன் சொல்லணும். அது மாதிரி ஹையர் எஜுகேஷன் நெசசரி ஆக்ஷன் ஒரு கண்டக்ட் மீட்டிங் த்ரூ வீடியோ கான்ஃபரன்சிங்கில் பிளேஸ்மெண்ட் ஆஃபீஸர்ஸ்ட்டாக யூனிவர்சிட்டிஸை பெயின் ஃபோன் பண்ணி ஃபோன் மூலமாக த்ரூ வீடியோ கால் மூலமாகவும் சரி மீட்டிங் பண்ணி கண்ட்ரோல் ஆஃப் எக்ஸாமினேஷன் சேர்த்து அவங்களுக்கு எல்லாமே மீட்டிங் இம்ப்ளிமெண்டேஷன் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ரெஜிஸ்ட்ரார்ஸ், ஸோ இவங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா ஸ்டூடெண்ட் வந்து ப்ராப்பர் கைடன்ஸோட அவங்களுக்கு எம்ப்ளாய்மெண்ட்டாக இருக்கட்டும், இன்டர்ன்ஷிப்பாக இருக்கட்டும், ஹையர் ஸ்டடீஸில் ஃபாரின் கண்ட்ரீஸ் ரிசர்ச் இதையும் வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணுறதுக்காக. அப்புறம் சில ஸ்டூடெண்ட்ஸ் வந்து அவங்களால வந்து பிளேஸ்மெண்ட்டில் கரெக்டாக வந்து அவங்க அரியர் இருக்கிறதுனால வந்து அவங்களால பிளேஸ்மெண்ட்டில் சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ண முடியல. ஸோ அந்த ஸ்டூடெண்ட்டை கண்டுபிடிச்சி அவங்களோட அரியர்ஸ் ஃபிஃப்த்து சிக்ஸ்த்து செமஸ்டரில் இருக்கிறத வந்து உடனே, அதாவது சப்சிக்வெண்ட்லி அந்த ஒரே அட்டம்ப்டில் எல்லாத்தையும் படித்து அப்பயே கிளியர் பண்ணுற மாதிரியான ஒரு ஆப்ஷன் கொடுக்க சொல்லியிருக்காங்க. அதுவும் இல்லாமல் பர்மனெண்ட் ஃபேக்கல்ட்டிஸ் எல்லோரும் பார்த்திங்கன்னா ஃப்ரம் கவர்மெண்ட் காலேஜஸ் அவங்க எல்லாருமே வந்து ஃபேக்கல்ட்டி டெவலப்மெண்ட் எஃப்டிபி ப்ரோக்ராம் நான் முதல்வனில் கலந்துக்கிறது இல்லை அப்படிங்கிறத வந்து கண்டுபிடிச்சிருக்காங்களாம். அதே மாதிரி இதை வந்து செக்ரட்டரி வந்து ஸோ கவர்மெண்ட்டை வந்து இன்ஸ்ட்ரக்ட் பண்ணி கமிஷனர் ஆஃப் காலேஜ் எஜுகேஷன் இதை என்ஷூர் பண்ணி இருக்கிற எல்லா ஃபேக்கல்ட்டிஸும், அதாவது ரெகுலர் ஃபேக்கல்ட்டிஸை வந்து நான் முதல்வன் ப்ரோக்ராமுக்கு வந்து எஃப்டிபியில் கலந்துக்கணும் அப்படிங்கிறத வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ண சொல்கிறாங்க. ஸோ செக்ரட்டரி அந்த ரிஜிஸ்ட்ராருக்கு வந்து கான்சன்ட்ரேட் பண்ண சொல்கிறது என்னென்னா participate parameters, so performance based incentive கொடுக்கணும் இனிமேல், அதாவது ரெண்டாயிரம் கோடி வரைக்கும். ஸோ அதை வந்து யூனிவர்சிட்டிஸ்க்கு ப்ரொவைட் பண்ணுறாங்களா. ஸோ அதை வந்து டிவைஸ் பிளான் ஆஃப் இம்ப்ள அவங்க பர்ஃபார்மன்ஸ்க்கு ஏற்ற மாதிரி அந்த ஃபேக்டர்ஸை வந்து மாற்றணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுவும் இல்லாமல் அண்ணாமலை யூனிவர்சிட்டிஸ் மொத்தம் ஆயிரம் மூவாயிரத்து ஐநூறு ஸ்டாஃப் வந்து அண்ணாமலை யூனிவர்சிட்டி கேம்பஸில் இருக்காங்க. அதில் ஆயிரத்தி முந்நூறு பேரை வந்து வேறு வேறு டிபார்ட்மெண்ட் ஆஃப் கவர்மெண்ட், அதாவது கவர்மெண்ட் காலேஜஸில் வந்து அவங்கள டீப்ளாய்மெண்ட் பண்ணி அந்த செக்ரட்டரி அதை இன்ஸ்ட்ரக்ட் பண்ணி ரெஜிஸ்ட்ரார் மூலமாக அதை வந்து அந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே என்னென்ன நான் டீச்சிங் ஃபேக்கல்ட்டி இவங்களுக்கு தேவைப்படுது இவங்க எல்லாத்தையும் அண்ணாமலை யூனிவர்சிட்டிலேருந்தே பணி நிரவலாக இதை பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ரிஜிஸ்ட்ரார் எல்லாருமே அவங்களோட க யூனிவர்சிட்டிஸில், அதாவது அவங்க யூனிவர்சிட்டிஸில் என்ஐஆர்எஃப் நேஷ்னல் ரேங்கிங் சிஸ்டமாக இருக்கட்டும், கியூஎஸ் வேர்ல்டு ரேங்கிங், இதெல்லாமே டைம்ஸ் ரேங்கிங், இதெல்லாமே வந்து ஒரு நெசசரி ஸ்டெப் எடுத்து இனிமேல் ரேங்கிங் சிஸ்டத்தில் ஃபஸ்ட்டில் வரணும் அப்படிங்கிறதுக்கான முன்னெடுப்பு செய்யணும். அதே மாதிரி ரிஜிஸ்ட்ரார்ஸ் வந்து நிறையா ஓரியன்டேஷன் ப்ரோக்ராம், புது ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து நிறைய ஓரியன்டேஷன் ப்ரோக்ராம் சொல்லி அவங்களுக்கு வந்து ப்ரீ ரெக்கார்டட் வீடியோஸ் பிடிச்சி அவங்களுக்கு வந்து ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணி அவங்களுக்கு ஜாயின் பண்ணுறதுக்கு சொல்லணும். அதே மாதிரி ரிஜிஸ்ட்ரார்ஸ் வந்து ஒரு ரிப்போர்ட் வந்து ஒரு ஃபேக்கல்ட்டி வந்து என்ஓசி, இப்போ ஃபாரின் விசிட் ஒருத்தவங்க போகிறாங்கன்னா அவங்களுக்கு வந்து ஒரு என்ஓசி வந்து ரிஜிஸ்டர் மூலமாக கொடுத்து அவங்களுக்கு ரிசர்ச்க்கோ இல்லை அகடமிக் ஆக்டிவிட்டீஸ்க்கோ அவங்களுக்கு அனுப்பணும். அதே மாதிரி வந்து கவர்மெண்ட் வந்து ரெஜிஸ்ட்ரார்ஸ் ரெடியூஸ் பீரியட் ஆஃப் ஒரு வெக்கேஷனுங்கிறது பீரியடுங்கிறது பார்த்திங்கன்னா ஃபேக்கல்ட்டி யூனிவர்சிட்டி ஃபேக்கல்ட்டி காலேஜஸ்க்கோ பார்த்திங்கன்னா ஒன் மந்த் டூ மந்த் அப்படிங்கிறத ஒன் மந்த்லேருந்து ரெண்டு மாதத்துலேருந்து ஒன் மந்த்தாக அதை மாற்றுறாங்க. ஸோ அது வந்து மதர் தெரசா யூனிவர்சிட்டி வந்து பிளேஸ் சப்ஜெக்ட் வந்து சிண்டிகேட் மூலமாக பிளான் பண்ணி நெசசரி அமெண்ட்மெண்ட் வந்து ஸ்டாச்சு மூலமாக எடுத்திருக்காங்களாம். அதே மாதிரி Tamil Nadu public service commission T N P S C, டிஎன்பிஎஸ்சியில் பார்த்தீங்கன்னா ப்ரெஸ்கிரைப்டு ரெக்ரூட்மெண்ட் ஏஜென்சின்னு பார்த்தீங்கன்னா for non teaching post like Kalaignar university. So அது வந்து எஸ்டாப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. அதை இன்ஸ்ட்ரக்ட் பண்ணதுனால ரிஜிஸ்ட்ரார்ஸ் வந்து so to introduce similar provision. அதே மாதிரி யூனிவர்சிட்டிஸ்க்கு வந்து பிளேசிங் பிஃபோர் the syndicate முன்னாடி, ஃபினான்ஸ் கமிட்டிக்கு முன்னாடி யூனிவர்சிட்டிஸ்க்கு எல்லாத்துக்குமே இது மாதிரி கொடுத்துடணும். இப்போ கலைஞர் யூனிவர்சிட்டி வந்து இங்கே கும்பகோணத்தில் ஆரம்பிச்சிருக்கதா சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்கான நான் டீச்சிங் போஸ்ட் வந்து டிஎன்பிஎஸ்சி மூலமாக நிரப்பப்படும். ஸோ செக்ரட்டரி பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட்டில் இன்ஸ்ட்ரக்ட் பண்ணுறதுனால ரிஜிஸ்ட்ராருக்கு வந்து ஸோ சூப்பர்வைசர் நிறைய பர்சனல் டிப்ளாய்மெண்ட் யூனிவர்சிட்டிஸ்லேருந்து போனவங்க, அவங்க டெய்லி ட்ரில், அவங்க செக்யூரிட்டி பர்சனல், அவங்களுக்கு வந்து வாக்கி டாக்கீஸ் இதெல்லாமே செக்யூரிட்டி ஆக்டிவிட்டீஸை வந்து கொஞ்சம் மானிட்டரிங் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் எஸ்ஓபி, அண்ணா யூனிவர்சிட்டியில் வந்து ஒரு எஸ்ஓ எஸ்ஓபி மானிட்டரிங் கொடுத்து ஒரு செக்யூரிட்டி பர்சனல் சிசிடிவி எல்லாமே எல்லா க கேம்பஸ்லேயும் ப்ளேஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதேமாதிரி கண்ட்ரோல் ரூம் ஒரு சிசிடிவி கேமராவுக்கு டெலிவிஷன் வந்து அதை டிப்ளை பண்ணணும். அதில் இமேஜஸாக இருக்கட்டும், வீடியோஸாக இருக்கட்டும், இது எல்லாமே சேம்பர் ஆஃப் சீஃப் செக்யூரிட்டி ஆஃபீஸருக்கு வந்து இது வந்து டேரெக்டாகவே தெரியணும். அது மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ரிஜிஸ்ட்ரார்ஸ் எல்லாமே providing internal comply compliance committee I C C அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃப்ரேம் ஒர்க் ஒன்று இருக்காங்க. ஸோ இது மூலமாக பார்த்தீங்கன்னா ஐசிசி வந்து ஒரு டிசிப்ளின் ஆக்ஷன் ஒரு ஸ்டாஃப் மேலேயே எடுத்திருந்தாலும் அவங்களுக்கு மேலே வந்து துறை ரீதியான நடவடிக்கை எடுத்து அவங்கள வந்து அவங்களுக்கு நடவடிக்கை எடுக்கலாம் அப்படிங்கிறது வரைக்கும் அதில் சொல்லியிருக்காங்க. அப்புறம் ஒரு எஸ்ஓபி ஸ்டாண்டர்ட் ஆப்ரேட்டிங் ப்ரொசீஜர் அப்படின்னு ஒன்று கொடுத்துருக்காங்க. ஃபார்முலேட்டிங் பார்த்தீங்கன்னா இது என்ன ஐசிசி மூலமாக கொடுக்கப்படுது. ஸோ இதை வந்து ஏற்கனவே சொல்லியிருக்கோம் கமிட்டி மூலமாக. இது வந்து ப்ரொசீஜரில் ஃப்ரேம் ஒர்க்கு, மற்ற டிஸ்க்ளோஷர், நேமு, டீட்டெயில், விக்டிம் இவங்களோடது எல்லாமே வந்து டெலிட்டட் மெசேஜ் வாட்ஸ்அப்பில் இருந்தோ ஃபோனில் இருந்தோ உங்களோடத எடுத்துடலாங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா செக்ரட்டரி ரிஜிஸ்ட்ரார்ஸ் வந்து மானிட்டரிங் பண்ணணும். ஐசிசி இந்த அஃபிலியேட்டட் காலேஜஸ் என்ஷூர் தான் ப்ராப்பர் ஃபங்க்ஷனிங் ஆகுதான்னு பார்க்கணும். அது மாதிரி திருவள்ளூர் யூனிவர்சிட்டி வந்து இன்ஸ்ட்ரக்ஷன் அவங்க என்ன இஷ்யூ பண்ணியிருக்காங்கன்னா ஒரு காலேஜஸ்க்கு எல்லாமே ஐசிசி கொடுத்தா ஸ்டூடெண்ட்ஸு, ஸ்டாஃப் இவங்களுக்கு எல்லாருமே கொடுத்தாங்க. இந்த க்ரீவன்ஸ் வந்து இப்போ இது வரைக்கும் வந்து ஐசிசியில் செட்டில் செட்டில் பண்ணாததாகவும் அது வந்து யூனிவர்சிட்டி வந்து அதுக்கு செட்டில்மெண்ட் கொடுத்துருக்காகவும் சொல்லியிருக்காங்க. ஸோ இதுக்கு வந்து ஹெல்ப் டெஸ்க் கொடுத்து யூனிவர்சிட்டி ஆன்லைன் போர்ட்டல் மூலமாக அதை கிரியேட்டிங் சர்ச் கம்ப்ளைண்ட் அதை சரி பண்ணியிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரிஜிஸ்ட்ரார் எல்லாமே ஒரு ப்ரிலிமினரி ரிப்போர்ட், ஒரு அஃபிலியேட்டட் காலேஜஸில் வந்து ஒரு கம்ப்ளைண்ட் ஏதாவது ரிசீவ் பண்ணால் within the desk twenty four ஹவர்ஸ்க்குள்ளே அதை ரெஜிஸ்டர் பண்ணி வச்சிடணும்னு சொல்லியிருக்காங்க. இது ஸ்ட்ரிக்டாகவும் ப்ரொவைட் ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் ஆன்டி ட்ரக் கமிட்டிஸ், இது வந்து யூனிவர்சிட்டிஸ் கேம்பஸில் வந்து வாட்ச் ஓவர் ரீசன் வந்து நிறைய இடத்துல கம்ப்ளைண்ட்டில் பார்த்துருக்காங்க. ஸோ இது வந்து இதுக்கு நெசசரி ஆக்ஷன் எடுக்கணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அப்புறம் சிசிடிவி கேமராஸ் அதை வந்து ட்ராக் பண்ணுறது, ட்ரக் ஐட்டமோ இல்லை டெலிவரி பாய்ஸ் யாராவது வந்து கலெக்டிங் ஃபுட் ஐட்டம்ஸோ இல்லை டெலிவரி பர்சன்ஸ் மாதிரி இன்சைட் ஆஃப் the campus இருந்துச்சுன்னா அதையும் மானிட்டரிங் பண்ணணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஆன்டி ட்ரக் கமிட்டிங் வந்து காலேஜஸ் ஃபுல்லாகவே கரெக்டாக இருக்கணும். அப்புறம் டான்ஷி டான்சியோட கம்ப்ளைண்ட்டு ஏதாவது வந்து ரிப்போர்ட்டு அவங்க கம்ப்ளைண்ட்டோ ஹெல்ப் டெஸ்க்கோ ஏதாவது கொடுத்துருந்தாங்கன்னா இது வந்து டான்ஷிக்கு வந்து எவ்ரி மந்த் அதை வந்து சப்மிட் பண்ணிடணும். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா டெபுட்டி செக்ரட்டரி வந்து சொல்லியிருக்கிறது என்னென்னா, கவர்மெண்ட் யூனிவர்சிட்டிஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு ஸ்டேட் கவுன்சில் டான்ஷி மூலமாக ரிப்போர்ட்டை ரிசீவ் பண்ணுறது யூனிவர்சிட்டி மூலமாக கொடுக்கணும். ரிசர்ச் ப்ராஜெக்ட்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஃபேக்கல்ட்டி, ஸ்டூடெண்ட்ஸ், யூனிவர்சிட்டிஸ் எல்லாமே வந்து யூஸ்ஃபுல் சொசைட்டி, இன்ஸ்ட்ரக்டர், ரிஜிஸ்ட்ரார்ஸ் இது எல்லாமே வந்து ஃபெலோஷிப் எல்லாமே வந்து universities to research project, instead use research fund, chief minister. இதுக்கு முன்னாடி வந்து யூனிவர்சிட்டிஸ்லேருந்து எடுத்துக்கிட்டு இருந்த இந்த ஃபண்டெல்லாம் பார்த்தீங்கன்னா இனிமேல் சீஃப் மினிஸ்டர் ஃபெலோஷிப் சிஎம்ஆர்எஃப்ங்கிற மூலமாக இனிமேல் ஃபண்டு மற்றதுக்கான ரிசர்ச் ஃபண்டு ப்ராஜெக்ட் எல்லாமே இனிமேல் அதுலேருந்து எடுத்துக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அப்புறமேலு ரிஜிஸ்ட்ரார்ஸ் எல்லாமே இன்சிஸ்ட் பண்ணி, அதாவது ஃபேக்கல்ட்டி ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து ஒரு ஒரு ஃபைலை பேட்டன்ட் சூட்டபிள் ப்ராஜெக்டை வந்து ஃபிக்ஸ் பண்ணணும். ஸோ இது மூலமாக பார்த்திங்கன்னா பேட்டன்ட் வந்து நிறைய பேருக்கு வந்து ஒரு ரெகுலர் ராயல்ட்டி கொடுக்கறதுக்காக இருக்கும். யூனிவர்சிட்டியும் அதுக்கு ரெகுலராக வந்து அதுக்கு நிறைய ப்ராஜெக்ட்டுக்கு தான் கொடுக்குது. அது மாதிரி ராயல்ட்டி பேட்டன்ட் காப்புரிமை வந்து செய்யப்படணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மாதிரி வந்து ரோல் ஆஃப் கைடு பிஹெச்டி, ஒரு கைடுக்கும் ஸ்டூடெண்ட்டுக்குமான ஒரு மெத்தடாலஜி என்ன, ப்ரிப்பேரிங் தீசிஸாக இருக்கட்டும், செக்கிங் அவங்களோட ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் டூல்ஸ் கரெக்டாக இருக்கா, அதே மாதிரி வந்து தேர் மெனி கம்ப்ளைண்ட் அது மூலமாக ஸ்டூடெண்ட்ஸ் மூலமாக ரிசீவ் ஆகிட்டு இருக்கு. ஸோ பிஹெச்டி வந்து யாருக்காவது ப்ராஜெக்ட் டிலே ஆகுது இல்லை தீசிஸ் டிலே ஆகுதுன்னா அதுக்கான நெசசரி ஆக்ஷன் எடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா list of external examiner, foreign examiner, evaluation, P H D thesis இது எல்லாமே பார்த்தீங்கன்னா கைடுட்டு இருந்தோ இல்லை இந்த ப்ராஜெக்ட் இருந்தோ சஜஸ்டட் வந்து அதை பார்த்தீங்கன்னா சேம் ரிஜிஸ்ட்ராரோ இல்லைன்னா யூனிவர்சிட்டி ஆஃப் மெட்ராஸ் கரண்ட்லி அதை செஞ்சுக்கிட்டு இருக்காங்களாம். அதனால் இனிமேல் அதுக்கான லிஸ்ட்டு மற்றது எல்லாமே இனிமேல் வந்து அவங்களே இன்ஸ்ட்ரக்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அண்ட் நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா காமன் ஆன்லைன் போர்ட்டல், பிஹெச்டிக்குன்னு ஒரு காமன் ஆன்லைன் போர்ட்டல் ஒன்று கொடுத்துருக்கணும். அது மாதிரி வந்து சென்ட்ரலைஸ்டு என்ட்ரல் என்ட்ரன்ஸ் எக்ஸாம். ஸோ எல்லாம் பிஹெச்டி கோர்ஸுக்குன்னா இப்போ ஒவ்வொரு யூனிவர்சிட்டியும் தனித்தனியாக எக்ஸாம் கோர்ஸ் நடத்திட்டு இருக்காங்கல்ல, இனிமேல் ஜென்ரலாக ஒரே தான் நடத்தணும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ரிஜிஸ்ட்ரார்ஸ் மேலும் பார்க்கணும் பார்த்தீங்கன்னா synopsis of P H D thesis submit பண்ணுறது, ஸ்டூடெண்ட் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா தமிழில் ட்ரான்ஸ்லேட் பண்ணுறதுங்கிறது இனிமேல் கட்டாயமாக்கப்படுகிறது. அதே மாதிரி கவர்மெண்ட் இன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்கு என்னென்னா இந்த ரிஜிஸ்ட்ரார்ஸ்க்கு எல்லாமே கம்ப்யூட்டரைஸோட ப்ராசஸ்க்கு வந்து டிஸ்ட்ரிபியூஷன் கொஸ்டின் பேப்பர்ஸாக இருக்கட்டும். ஸோ இனிமேல் ரிஜிஸ்ட்ரார்ஸ் எல்லாமே கொஸ்டின் பேப்பரை ப்ரொடியூஸ் கொடுக்குறது எல்லாமே கம்ப்யூட்டரைஸ்டாக பண்ணிடணும். எக்ஸாமினேஷன் சென்டருக்கு த்ரூ மெயில்.
Just before the start of the examination. So இதனால் என்னென்னா பைலட் டெஸ்டட் பண்ணி டீச்சர்ஸ் எஜுகேஷன் யூனிவர்சிட்டிஸ் வந்து இதை வந்து கரெக்டாக பண்ணியிருக்காங்களாம். ஸோ இந்த secretary are also instructed registrars என்ன சொன்னால் pilot test ப்ரா பைலட் டெஸ்ட்டு ப்ராசஸ் மூலமாக ஒரு ஒரு சப்ஜெக்ட்டுக்கும் அதை இம்ப்ளிமெண்ட் கம்ப்ளீட்டடாக கொடுத்துடணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரிஜிஸ்டர் திருவள்ளூர் யூனிவர்சிட்டியும் அழகப்பா யூனிவர்சிட்டியும் பார்த்தீங்கன்னா ஒரு ரிப்போர்ட் ஒன்று கொடுக்கணும். எதுக்குன்னா benefits and cost saving due to இம்ப்ளிமெண்டேஷனாக computer based evaluation. Paper திருத்தது பார்த்தீங்கன்னா ஆன்லைன்லேயே திருத்தி ஆரம்பிக்கிற இம்ப்ளிமெண்ட் கொடுத்தது திருவள்ளூர் யூனிவர்சிட்டி வெள்ளூர் அண்ட் அழகப்பா யூனிவர்சிட்டி காரைக்குடி. ஸோ இந்த ரெண்டு இதுலேயும் வந்து என்னென்ன பெனிஃபிட் அதில் இருக்குது, எவ்வளோ காஸ்ட் சேவிங் ஆகுதுங்கிற ஒரு ரிப்போர்ட்டை வந்து இவங்க கொடுத்துடணுமா. அதே மாதிரி அடுத்தது பார்த்திங்கன்னா ரிஜிஸ்டர்ஸ் எல்லாமே பார்த்திங்கன்னா மெர்ச்சன்டைசிங், ஒரு பிரிண்டிங், ஒரு ஒரு யூனிவர்சிட்டியோட நேமை வந்து பிரிண்ட் பண்ணுறது, அது லோகோ வந்து டிஷர்ட் கொடுக்குறது, கேப் கொடுக்குறது, அதில் கப்பு, இது மாதிரி ஏதோ பப்ளிசிட்டியை பண்ணணும். இது வந்து ஒரு சென்ஸ் ஆஃப் ப்ரைடு, அது ஸ்டூடெண்ட்டுக்கு வந்து அது ஒரு இது மாதிரி இருக்கும். அதனால் மெர்ச்சன்டைசிங் பண்ணுறது கொஞ்சம் ஈஸியாக இருக்குங்கிறதுனால இதை சொல்கிறாங்க. இது வந்து மெர்ச்சன்டைஸ் மாதிரி பண்ண சொல்கிறாங்க. அதே மாதிரி கமிஷன் ஆஃப் காலேஜ் எஜுகேஷன் வந்து பார்த்திங்கன்னா எல்லா யூனிவர்சிட்டிஸ்க்கும் எக்ஸப்ட் அண்ணா யூனிவர்சிட்டியை தவிர அண்ணா யூனிவர்சிட்டியும் அதை கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. செமஸ்டர் ரிசல்ட்டை வந்து எப்பயுமே வந்து பார்த்திங்கன்னா ஜூன் பதினஞ்சுக்கு முன்னாடியே அவங்க வந்து எப்பயுமே கொடுத்துட்றாங்க. ஸோ இது வந்து எல்லா யூனிவர்சிட்டிஸும் இனிமேல் வந்து அவங்களோட செமஸ்டர் ரிசல்ட்டை ஜூன் பதினஞ்சுக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஜூன் பதினஞ்சுக்கு முன்னாடியே அவங்க இம்ப்ரூ பப்ளிஷ் பண்ணுறதுனால இதையே எல்லோரும் ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ரீஓப்பனிங் ஆஃப் காலேஜ் டேட் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா ஜூலை ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அப்படிங்கிறத வந்து எல்லா இடத்துலையும் இனிமேல் ஸ்டேட் பண்ணிடணும் அந்த இனிமேல் காலேஜஸில் அப்படின்னு சொல்கிறத சொல்லியிருக்காங்க. அடுத்தது ரெஜிஸ்ட்ரார்ஸ் வந்து ஒரு பிரிண்ட் ஆஃப் பிக்சர், ஃபவுண்டர் ஒரு ஃபவுண்டரோ இல்லை அவங்களோட லீடரோ இவங்களுக்கான அவங்களோட நேம் அதில் வச்சுருக்க யூனிவர்சிட்டிலேயோ corresponding logo, certificates, mark sheet எல்லாத்துலேயுமே அவங்களோட பேர், லோகோ எல்லாத்தையும் ப்ராப்பராக அந்த லீடர் பேர் வரைக்கும் கொடுத்துடணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் செக்ரட்டரி வந்து ரிஜிஸ்ட்ரார்ஸை என்ஷூர் பண்ண சொல்கிறாங்க. என்ன adequate stock of certificates. So provisional கொடுக்குறாங்க, டிகிரி சர்டிஃபிகேட் கொடுக்குறாங்க, யூஜி, பிஜி, பிஹெச்டி கோர்ஸுக்கெல்லாம் கொடுக்குறாங்க. இதெல்லாம் ஃபுல்லாக கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத ப்ராப்பர் செக் பண்ண சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா secretary to government instructed registrars வந்து என்ன பண்ண சொல்கிறாங்கன்னா மீடியம் ஆஃப் இன்ஸ்ட்ரக்ஷன் வந்து கன்சல்டேட் மார்க் ஷீட்டில் வந்து மென்ஷன் பண்ணணும் அப்படிங்கிறத வந்து இனிமேல் தரவு பண்ண சொல்கிறாங்க. ஸோ என்ன மீடியம் ஆஃப் இன்ஸ்ட்ரக்ஷனில் இதை கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா இனிமேல் வந்து கொடுக்கும்போது பார்த்திங்கன்னா கியூஆர் கோட் இல்லை பார் கோடு வந்து உங்களோட ஜென்யூனிட்டி சர்டிஃபிகேட் வந்து இஷ்யூ பண்ணுறதுனால யூனிவர்சிட்டி இனிமேல் வந்து போர்ட்டலை ப்ராப்பராக கொடுக்கணும். ஜென்யூனிட்டி சர்டிஃபிகேட் வெரிஃபை பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு. இதனால் பித்தலாட்டம் பண்ணி தப்பான சர்டிஃபிகேட் மூலமாக வேலைக்கு போகிறவங்க தடுக்கலாம் அப்படிங்கிறாங்க. ஸோ இனிமேல் வந்து இஷ்யூவன்ஸ் ஆஃப் சர்டிஃபிகேட்ஸ், இனிமேல் வந்து சர்டிஃபிகேட் வந்து ஃபைனல் செமஸ்டர் முடித்த உடனே அது எந்த டிலேயும் இல்லாமல் அவன் எம்ப்ளாய்மெண்ட்டுக்கோ ஹையர் ஸ்டடீஸ்க்கோ போகிறதுனால அவனுக்கு சீக்கிரம் கொடுத்துடணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இனிமேல் நாலு நாலு ஏப்ரல் நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அப்போ இந்த line of examination agencies civil சர்வீஸாக இருக்கட்டும், C U P S C, C S I R, U G C NET, SLET, C A T, GATE, இது மாதிரி வந்து நிறைய இன்டர்ன்ஷிப் ஸ்கில்லையும் வந்து ஸ்டூடெண்ட் மூலமாக அந்த சிலபஸில் வந்து அடிக்குவேட்டாக கொடுத்து அந்த சிலபஸில் என்ன இருக்கோ அதே அவங்களுக்கு சிலபஸில் ஆட் பண்ணுற மாதிரி வச்சுருக்காங்க. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா நிறைய யூனிவர்சிட்டிஸில் பார்த்திங்கன்னா அது மாதிரி ஒவ்வொரு சப்ஜெக்ட்ஸ் இப்போ வந்து கவர்மெண்ட் வந்து என்ன சொன்னால் மெனி யூனிவர்சிட்டிஸில் சிலபஸ் தமிழ் சப்ஜெக்ட் பார்த்திங்கன்னா அப்டேட் பண்ணியிருக்காங்க. ஆனால் சிலபஸ் ஃபார் இங்கிலீஷ் சப்ஜெக்ட் வந்து ரொம்ப அப்டேட்டாக இல்லை. அதனால் ரிஜிஸ்ட்ரார்ஸ்க்கு எல்லாருக்கும் அப்டேட் பண்ணுங்கள், அதே அளவுக்கு அப்டேட் பண்ணுங்கள். அதே மாதிரி அப்டேட்டட் சிலபஸ் வந்து should focus improving written and oral communication, essay writing, இல்லைன்னா ஒரு ப்ளே, இது எல்லாமே ஒரு காம்படிட்டிவ் எக்ஸாமுக்கு வந்து ஒரு முக்கியமான ரோல் ப்ளே பண்ணுறதுனால எம்ப்ளாய்மெண்ட்டுக்கு இது வந்ததுனால இதனால் இங்கிலீஷ் சப்ஜெக்டை மாற்றுறதுக்கான சூழல் வந்து இதில் அமைச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அடுத்து ரெஜிஸ்ட்ரார்ஸ் வந்து take necessary improvement standard internal examination, அதுக்கு எக்ஸ்டர்னல் இன்டர்னல் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து எக்ஸாமினேஷன் பேஸ்டான பார்ட்டிசிபேஷன் கொடுக்குறது, viva voce, group project, building interpersonal relationship with faculty, staff and students. So இதுக்கு வந்து இன்ஸ்டெட் ஆஃப் அவங்க தி தியரி அட்டண்டன்ஸை வச்சு கொடுக்குறதுக்கு பதிலாக இனிமேல் அவங்க வைவோ வாய்ஸு, அவங்க குரூப்பு, அவங்களுக்கான பார்ட்டிசிபேஷன் செமினார் இது மூலமாகவே அவங்களுக்கு மார்க் கொடுக்குறது இன்டர்னல் இனிமேல் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா competing with adopting the standard followed by the renowned private and deemed university. So இனிமேல் வந்து இம்ப்ரூவ் ஆன் ஸ்டாண்டர்ட் எப்படி பண்ணணும்னா, ஸ்டாண்டர்ட் நம்ம யூனிவர்சிட்டியோடது காலேஜஸ் லெவல்னா private deemed university, private universities அளவுக்கு வந்து ஸ்டாண்டர்ட் இருக்கணும் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இனிமேல் வந்து ரிவிஷன் ஆஃப் ஃபீஸ் வந்து இனிமேல் வந்து கிராஜுவலி பார்த்திங்கன்னா பர்சன்டேஜ் டுவெண்ட்டி பர்சன்டேஜ் டு அதை இன்க்ரீஸ் பண்ணலாம். இந்த இன்க்ரீஸ் ஃபீ வந்து ஒரு அரியர் ஃபீஸ்க்கும் வந்து நம்ம இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத வந்து இருபது பர்சன்ட் வந்து இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரிஜிஸ்டர் வந்து ஒரு ஐடென்டிஃபை பண்ணணும். For example head of the department யூனிவர்சிட்டிஸில் வந்து மூணு வருஷத்துக்கு மேலே ஒருத்தவங்க சர்வ் பண்ணியிருந்தாங்கன்னா, ஹெச்ஓடியாக இருந்தாங்கன்னா மூணு வருஷத்துக்கு மேலே இருந்தாங்கன்னா அடுத்த ஆளை ரொட்டேஷனில் ஒரு ரூஸ்டர் மாதிரி அவங்களுக்கு வந்து ஒரு ரொட்டேஷன் கொடுத்தா அவங்கள வந்து அடுத்த ரொட்டேஷனில் இன்னொருத்தவங்களை வந்து ஹெச்ஓடியாக மாற்ற வைக்கணும். அது மாதிரி ரிஜிஸ்டர்ஸ் எல்லாமே ஒரு ஃபிக்ஸ்டு டார்கெட் வச்சுக்கணும். ரெவென்யூ ஜென்ரேஷன் ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டுக்கும் ஒரு ஃபிக்ஸ்டு ரெவென்யூ ஜெனரேஷனுக்கான ஒரு ஃபிக்ஸ்டு ஜ டார்கெட் அவங்க வச்சுக்கிட்டு ஓடணும் ஆரம்பிச்சிடணும். அதுக்கப்புறம் நான் டீச்சிங் போஸ்ட் போஸ்ட்லாம் பார்த்திங்கன்னா ரேஷியோ வந்து டீச்சிங்கு, நான் டீச்சிங் போஸ்ட்டு வந்து யூஜிசியில் என்ன ப்ரெஸ்கிரைப் பண்ணியிருக்கோம் அதையே ஃபாலோ பண்ணிடணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது மாதிரி வந்து registrars of the Bharathidasan university identify பண்ணி இந்த ஒரு ஸ்டாஃப் வந்து டிரான்ஸ்ஃபர்ட் அண்ட் ஃபண்டு வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறது வந்து எதுக்குன்னா கலைஞர் யூனிவர்சிட்டிக்கு வந்து அது கமெண்ட்ஸ்டு சூன், அதை பாரதிதாசன் யூனிவர்சிட்டிலேருந்து ஒரு ஸ்டாஃப் வந்து அங்கே ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி ட்ரான்ஸ்ஃபர் கொடுத்து அங்கே வந்து ஃபண்டை டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறதுக்கு எல்லாம் கலைஞர் யூனிவர்சிட்டிக்கு ஸ்டாண்டர்ட் வச்சிடணும். ஸோ கவர்மெண்ட் வந்து ரிஜிஸ்ட்ரார்ஸ்க்கு வந்து யூட்டிலைஸ் பண்ண சொல்கிறாங்க. என்ன ஒரு ஃபண்டு வந்து Government of India available scheme like Vidya Lakshmi அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று இருக்குது. அது மூலமாகவும் நம்ம எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் வந்து இனிமேல் tenders nineteen ninety nineteen ninety எயிட்டில் வந்து பர்ச்சேஸ் ஆஃப் யூனிவர்சிட்டி இதெல்லாமே டிரான்ஸ்பரன்சி டெண்டர் படி நம்ம நடத்தணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் வந்து கவர்மெண்ட் வந்து தேர்ட்டி பர்சன்டேஜ் டீச்சிங் ஃபேக்கல்ட்டிஸ் வந்து யூனிவர்சிட்டி வந்து ரிட்டையர்ட் ப்ரொஃபஸராக யூஸ் பண்ணிக்கலாம், ப்ரொஃபஸர்ஸ் எமிரிட்டஸாக யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு இந்த அஜெண்டா வந்து சிண்டிகேட்டுக்கு முன்னாடி அப்ரூவல் வாங்கிக்கணும். இனிமேல் வந்து முப்பது பர்சன்டேஜ் வந்து retired professors, professors of emeritus அப்படிங்கிறவங்க இருக்கணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா Registrar of universities to acquire அவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா நார்மலாக அண்ணா யூனிவர்சிட்டி வந்து இதுக்கான ப்ரொவைட் அஃபிலியேஷன் கொடுத்து P H D registration, implementation of same university அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஸோ அண்ணா யூனிவர்சிட்டியில் வந்து ஒரு சாஃப்ட்வேர் வந்து ப்ரொவைட் பண்ணுறாங்க. அந்த சாஃப்ட்வேர் மூலமாக பார்த்திங்கன்னா அவங்களுக்கு அஃபிலியேஷன் காலேஜுக்கு பிஹெச்டி ரிஜிஸ்ட்ரேஷனுக்கெல்லாம் ஒரே இதாக கொடுத்துருக்காங்க. அது மாதிரி எல்லா இடத்துலையும் கொடுக்கணும். இ ஆஃபீஸுங்கிறது எல்லா யூனிவர்சிட்டியும் மெயின்டைன் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரிஜிஸ்ட்ரார்ஸ் எல்லாமே இனிமேல் வந்து கோர்ஸ் வந்து ரிமூவ் பண்ணுறாங்க அப்படின்னா அது கம்மியான அட்மிஷன் இருந்துச்சுன்னா அதை மெர்ஜி மெர்ஜி பண்ணி வேறு ஏதாவது டிபார்ட்மெண்ட்டுக்கு அதை சேர்த்து விட்ருங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா சிஎம்ஆர்எஃப் இனிமேல் ஃபண்டெல்லாம் வந்து சீஃப் மினிஸ்டர் ஃபெலோஷிப், ரிசர்ச் ஃபெலோஷிப்புங்கிற அந்த அமௌண்ட்டில் இருந்து தான் இனிமேல் எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மாதிரி கரிக்குலம் வந்து இனிமேல் எம்ப்ளாய்மெண்ட் ரெக்குவயர்மெண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி பேக் ட்ராக்கிங் ஜாப் அவைலபிள் என்னென்ன இருக்கோ அதுக்கு ரிலேட்டடாக தான் இனிமேல் சிலபஸ் இருக்கணும். அது மாதிரி டெக்னிக்கல் எஜுகேஷனுக்கு பொறுத்தளவு பார்த்திங்கன்னா ரிஜிஸ்ட்ரார்ஸ் வந்து பெஸ்ட்டு சப்போர்ட் கொடுக்கணும், சர்வீஸ் கொடுக்கணும். Affiliated university flipped class room method pedagogy அப்படின்னு சொல்லுவாங்க. இது டெக்னிக்கல் எஜுகேஷனில் இம்ப்ளிமெண்ட் பண்ணுவாங்க. அண்ணா யூனிவர்சிட்டி பாலிடெக்னிக் காலேஜஸ்லாம் பார்த்திங்கன்னா கூகுள் கிளாஸ் ரூம்ஸ் அப்லோடிங் டீச்சிங்கோட கான்டென்ட் இதெல்லாமே அதை போட சொல்லியிருக்காங்களாம். ரிஜிஸ்டர் வந்து இதை அடாப்ட் பண்ணிக்கணும். அப்புறம் டெக்னிக்கல் எஜுகேஷனில் உங்களோட ஸ்கில்ஸை வந்து ஸ்டூடெண்ட்ஸ் மூலமாக ஸ்டூடெண்ட்ஸுக்கு வந்து கொடுத்துடணும். அதுமாதிரி டான்ஷி பொறுத்தளவு பார்த்திங்கன்னா ஆடிட்டிங் ஆஃப் கொஸ்டின்ஸ் இதெல்லாமே ப்ராப்பராக பண்ணிடணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து டெக்னிக்கல் எஜுகேஷன் பொறுத்தளவு பார்த்திங்கன்னா இனிமேல் ஹால் டிக்கெட் எல்லாமே யூமிஸ் போர்ட்டல்லேருந்தே எல்லாருக்கும் மேண்டேட்ரியாக கொடுத்துடணும். ஸோ இது வந்து ரிஜிஸ்ட்ரார் வந்து இனிமேல் speed up the process, uploading of details of students, UMIS portal இதெல்லாமே இனிமேல் ரொம்ப ஸ்பீட் பண்ணிடணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்களா. ஸோ இவ்வளோ விஷயங்களை பேசியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறாம் கல் கல்வியாண்டில் இந்த கல்வியாண்டிலேருந்து இனி வரும் காலகட்டத்தில் இது எல்லாமே இம்ப்ளிமெண்ட் செய்யப்படுகிறது அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கலாம்.